முதன் முதலாக விஜய் மேல் இரக்கம் வருகின்றது. ஒரு மனிதனின் மாளிகையில் அவனுக்கென்று எந்த உறவும் இல்லை. வெளியே போய் சாமானியனாக நடமாட முடியவில்லை. கூட்டம் ஒன்று கூட்டலாம் என்றால் ஒரு நடிகனின் விசிறியாக கூட்டம் அலைமோதி உயிர்கள் காவு வாங்கப்படுகின்றன. கண்முன்னே எல்லை காணாத கூட்டத்தை காண்பது என்பது அரசியல்வாதிகளுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு போதையாகிவிட்டது. இப்போ வெளியே கால் வைக்க முடியாதபடி உங்கள் ரசிகர்கள் உங்களை மொய்த்து கொள்வது உங்கள் பலமல்ல பலவீனம் என்று ஆகிவிட்டது விஜய். உங்கள் பலவீனத்தை எதிரி தன் ஆயுதமாக்குவதில் வியப்பேதும் இல்லையே. நேற்று கரூரில் நடந்த சம்பவத்திற்காக நீங்கள் மனம் நொறுங்கி முடங்கிய நிலையில் இருக்கும்போது நடந்து முடிந்த அசம்பாவிதங்களுக்கு நீங்கள் தான் காரணம் என்று எதிரியின் ஊடக கைக்கூலிகள் குற்றம் சாட்ட ஆரம்பித்திருக்கின்றன. உங்கள் எதிரிகள் அவ்வளவு மதிநுட்பமாக இருக்கிறார்கள். நடந்து முடிந்த அசம்பாவிதங்களுக்கு அவர்களே முழு காரணமாக இருக்க எவ்வளவு லாவகமாக பழியை உங்கள் மேல் போடுகிறார்கள். உடனேயே களத்தில் இறங்கி நீங்கள் சினிமாவில் நடித்ததை விட பன்மடங்கு திறமையாக நடிக்கிறார்கள். எல்லாமே மதிநுட்பம், அரசியல் வியூகங்கள். இது எல்லாம் அவர்களுக்கு சும்மா வரவில்லை. எத்தனை எத்தனை ஆண்டுகால அனுபவங்கள் அவர்களுக்கு. துளி கூட அரசியல் அனுபவம் இல்லாத நீங்கள் பற்பல அனுபவ அனுபவமின்மையை உங்களகத்தில் வைத்துக்கொண்டு அவர்களை வெல்ல நினைப்பது உங்களுக்கு இலகுவானது அல்ல. அது உங்களுக்கான மிகப்பெரிய சவால். உங்களுக்காக சேர்கின்ற கூட்டத்தை பார்த்து பிரமித்து இலகுவில் வென்றுவிடலாம் என்று அசால்ட்டாக இருந்து விடாதீர்கள். எதிரிகளை வெல்ல உங்களுக்கு நிறைய மதிநுட்பம் வேண்டும். உங்களை சுற்றி அரசியல் அனுபவங்களும் அனுப உங்களை சுற்றி அரசியல் அனுபவ புலிகளும் துறை சார்ந்த வல்லுநர்களும் இருக்க வேண்டும். உங்கள் எதிரியை அவதானித்து பாருங்கள். எத்தனை அறிவுடை மேடை பேச்சாளர்களையும் பட்டிமன்ற பேச்சாளர்களையும் மூத்த பத்திரிகையாளர்களையும் விலை கொடுத்து வாங்கி வைத்திருக்கிறார்கள். இனிக்க இனிக்க ருசிக்க ருசிக்க நகைச்சுவை கலந்து பேசும் அவர்கள் சந்தடி சாக்கில் சாம் தா சார்ந்துள்ள தாம் சார்ந்துள்ள கட்சியின் அரசியல் கருத்துக்களை திணித்துவிட்டு போய்விடுகிறார்கள். தம் எதிரிகளை லாவகமாக கிண்டலடித்து தரமிறக்குகிறார்கள். அப்படி உங்களுக்காக பேசக்கூடிய பேச்சாளர்களையும் மூத்த பத்திரிகையாளர்களையும் நான் காணவில்லை விஜய். நீங்கள் ஏன் இன்னும் அந்த அரசியல் கலாச்சாரத்துக்குள் இறங்கவில்லை? எதிரியை பார்த்து பின்பற்றக்கூடிய நிறைய மதிநுட்பங்கள் உண்டு விஜய். சமீபத்தில் பாலா என்கின்ற வளர்ந்து வருகின்ற சின்ன பையனை மேலும் வளர்ந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் ஈவு இரக்கமில்லாமல் தமக்கு சார்பான மூத்த பத்திரிகையாளரை வைத்து எப்படி நசுக்கி போட்டார்கள். உங்களை மட்டும் விட்டுவிடுவார்களா? விதம் விதமாக வேறுபட்ட வியூகங்களால் உங்களை இன்னும் இன்னும் முடக்க முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அதற்காக நீங்கள் ஜாக்கிரதையாகவும் தயாராகவும் விழிப்பாகவும் இருங்கள் விஜய். எந்தவித மதிநுட்பமும் இல்லாமல் வெறும் உணர்ச்சி வசப்பட்ட மேடை பேச்சுக்களும் சினிமா பஞ்ச் சினிமா பாணி பஞ்ச் வசனங்களும் தம் உயிரை பற்றியே அக்கறை இல்லாத ரசிகர் கூட்டமும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் என்று பூரணமாக நம்ப வேண்டாம். காலங்கள் எவ்வளவு மாறிக்கொண்டு வந்துவிட்டன. சோசியல் மீடியா உலகத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பழைய பாணியிலான அரசியல் கூட்ட கலாச்சாரம் தேவையா? எப்படியும் பேசத்தானே போகிறீர்கள். உங்களுக்கென்று ஒரு தொலைக்காட்சி ஆரம்பித்து பேசுங்கள். உங்களுக்கென்று யூடியூப் சேனல் ஆரம்பித்து பேசுங்கள். உங்களுக்காக பேசக்கூடிய பிரபல்யமான பழைய பேச்சாளர்களையும் மூத்த பத்திரிகையாளர்களையும் துறை சார்ந்த வல்லுநர்களையும் நகைச்சுவை பேச்சாளர்களையும் கலைஞர்களையும் விலை கொடுத்து வாங்குங்கள். உங்கள் கட்சியின் கொள்கை என்ன, லட்சியம் என்ன என்பது உங்களுக்கே சரியாக தெரியவில்லை. அறிஞர் குழாம் உதவியுடன் அவற்றை திட்டமாக வரையறுத்து கொள்கைகளாக்கி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தயாரித்து மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி விடுங்கள். இப்போதைக்கு விஜய் என்றாலே ஆவேசமான மேடை பேச்சும் எல்லையில்லா ரசிகர் கூட்டமும் அங்கே நடக்கின்ற அசம்பாவிதங்களும் அவல சத்தங்களும் தான் நினைவுக்கு வருகின்றன. உங்கள் கூட்டங்களுக்கு அலை அலையாக வருகின்ற மக்கள் கூட்டமும் கர்ப்பிணி பெண்களும் கைக்குழந்தைகளுடன் வருகின்ற பெற்றோரும் உங்களுக்கு பலமல்ல விஜய், அது பலவீனம். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல சொல்ல வேண்டுமென்றால் அது உங்களுக்கான சாபம். மதி நுட்பத்துடன் யோசித்து உங்கள் சாபத்தை சமாளிக்க பழகுங்கள். மாற்றி யோசியுங்கள். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பாவிக்க பழகுங்கள். உங்கள் சாபத்திற்கான மாற்று வழியை யோசியுங்கள். நான் உங்கள் ரசிகை இல்லை. சீமானின் அரசியல் கொள்கை தெளிவாக தெரிந்து வைத்திருப்பது போல உங்கள் அரசியல் அரசியல் கொள்கை எனக்கு தெளிவாக தெரியவில்லை. ஏனென்றால் நீங்கள் தெளிவாக சொல்லவில்லை. அனுபவம் நிறைந்த எதிரி உங்களை மரண அடி அடிக்கும் போது எனக்கு உங்கள் வலியையும் கையறு நிலையையும் புரிந்து கொள்ள முடிகிறது. சினிமா மாயையில் இருந்து வெளியேறி யதார்த்த உலகத்தை புரிந்து கொண்டு விவேகத்துடனும் மதி நுட்பத்துடனும் களம் காண வாழ்த்துகின்றேன்.